வணக்கம் மகேந்திரன் சுயேந்தன் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பொருளாளர் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு தற்காலம் வரையிலும் பல்வேறுபட்ட ஆக்கிரமிப்புகளும் தமிழர் தாயகமானது முகம் கொடுத்து வருகின்ற வருவதுடன் அந்த காலப்பகுதியிலேயே எமது பல உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ச்சியாக இன்றளவும் அவர்களது உறவினர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றனர் ஏன் அதில் நிறைய தாய்மார்கள் இருக்கின்றனர் மீண்டும் நம் நம் மக்கள் வாழ்கின்ற நிலப்பகுதியில் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள் சிங்கள பௌத்தமயமாக்கல் தமிழர்களுடைய பூர்வீக காணிகள் விடுவிக்கப்படாமை என அதிகார ரீதியாக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் வருகின்றமையானது எங்கள் மக்களுக்கான நீதி இந்த நாட்டில் தொடர் சவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றனையே குறிக்கின்றது தமிழ் மக்கள் தங்கள் சவால்களுக்கு உட்படுத்தப்படுகின்றமையே குறிக்கின்றது இந்த மக்கள் தங்கள் தாயக பகுதியில் அரசியல் கலாச்சார பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுவதையும் நமக்கான நீதி மறுக்கப்படுவதையும் நாம் உரத்துச் சொல்வதே போராட்டங்களின் தார்மீக நோக்கம் நோக்கமாகும் இன்றளவும் தமிழர் நிலங்கள் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்குள்ளேயே இருக்கின்றன வலியாமம் கிழக்கு காணிகள் இராணுவத்தினரால் சுவீகரிக்கப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையிலேயே எங்கள் மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர் இந்த வேளையில் முத்தையன்கட்டு சம்பவத்துடன் தொடர்புபட்ட இராணுவத்தினர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை அரசினுடைய சர்வாதிகாரத் தன்மையினையே வழிப்படுத்துகின்றது தமிழ் மக்கள் கொடுப்பதற்கு யாருமற்ற எதிரிகளாகவே சொந்த நிலத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர் ஆட்சிக்கு வரும் முன் அரசியல் கைதிகள் விடுதலையை அரசியல் கைதிகள் க கைதிகளின் விடுதலையை பற்றி கரைத்து அரசாங்கம் விடம் ஏறி அரசியல் வைதிகளை விடுவிக்க முடியாது என்று சொல்லியிருப்பது என்பது அரசாங்கத்தின் மீதான நண்பது தன்மையின்மையே காட்டுகின்றது கொக்கு தொடுவாய் மற்றும் செம்மணி மனித புதைகளில் மனித புதைகுலிகளில் இருந்து தமிழ் சமூகத்தின் மீதான இனப்படுகொலை வெட்ட வளிச்சத்துக்கு வருவது வருவது தெரிந்தும் எதுவித நீதியும் இதுவரை எட்டப்படவில்லை மனித புதைக்கூலி பற்றி சமூகத்துக்கு வெளிப்படுத்தும் ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தொடர்பு தொடர்பு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் தங்கள் சொந்த நிலங்களுக்காக போராடுபவர்கள் புலனாய்வு துறையினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அதிகாரத்தின் அதிக உச்ச கொடூரப் போக்கையே காட்டுகின்றது இந்த வேளையில் வீதி எங்கும் தங்கள் பிள்ளைகளின் புகைப்படங்களுடன் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதுவித நீதியும் மற்றும் போராடி வருகின்றனர் யுத்தம் மா யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் இந்தளவும் ஒரு எந்தவித நீதிக்கான தாய்ப்புகள் தனியப்படவில்லை அவர்களுக்கான நீதி மாறி மாறி வெறும் எந்த ஒரு அரசாங்கத்தினாலும் வழங்கப்படவில்லை வழங்கப்பட மாட்டாது இதனாலேயே அவர் ஆவ இதனாலேயே வெறும் ஆவணி முப்பதாம் தேதி அன்று வடக்கு கிழக்கு சார்ந்த வடக்கு கிழக்கு தலைவி வடக்கிலே வடக்கிலே செம்மணி சந்தி வடக்கிலே கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி சந்தி வரையிலும் கிழக்கிலே கல்லடி பாலத்தில் இருந்து காந்தி பூங்கா வரையிலும் தங்க புள்ளிகளை தேடி சர்வதேச நீதி விசாரணை கோரி போராட முனைந்துள்ளனர் வடக்கில் வடக்கு கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரையிலும் கிழக்கில் கல்லடிப்பாளத்திலிருந்து கா காந்திபூங்கா வரையிலும் சர்வதேச நீதிக்கான மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளனர் ஜால் பல பல்கலைக்கழக மாணவர்களாக அவர்களது போராட்டத்துக்கு முற்றுமுழுதான ஆதரவினை வழங்குவதுடன் பக்கவிலமாகவும் இருப்போம் என்று சொல்லிக் கொள்கிறோம் வடக்கு கிழக்கு வாழ் தமிழர் தேச தமிழர் தேசமாக போராட்ட காலத்துக்கு நாங்கள் அணிதிரள வேண்டும் என்று கோரிக்கை வைப்பதுடன் இந்திய அரசியல் இந்திய அரசியலில் ஆர்வம் செலுத்தும் உங்கள் தமிழ் இளந்தலைமுறையினர் எங்கள் மக்களின் பிரச்சனைகளில் பெரிதும் அக்கறையின்றி இருப்பது மனதிற்குரிய விடயமாகவே காணப்படுகின்றன எனவே எங்கள் நிலத்தினுடைய அரசியலை புரிந்து கொண்டு எங்கள் மக்களுக்காக காணாமல் ஆக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக போராட்ட காலத்துக்கு அனைவரும் ஒன்று கூடி வர வர வேண்டும் என்று என்று பல்கலமான ஒன்றியமாக கேட்டுக்கொள்கின்றோம் வணக்கம் மகேந்திரன் சுயந்தன் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பொருளாளர் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தாயக பகுதியிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு தற்காலம் வரையிலும் பல்வேறுபட்ட ஆக்கிரமிப்புகளும் தமிழர் தாயகமானது முகம் வருவதுடன் அந்த காலப்பகுதியிலே நமது பல உறவுகள் காணாமலாக்கப்பட்டதுடன் தொடர்ச்சியாக இன்றளவும் அவர்களது உறவினர்கள் தேடிக் தேடிக்கொண்டிருக்கின்றனர் ஏன் அதில் நிறைய உறவினர்கள் இறந்தும் இருக்கின்றனர் இன்றும் நம் மக்கள் வாழ்கின்ற நிலப்பகுதியில் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புக்கள் சிங்கள பௌத்தமயமாக்கல் தமிழர்களுடைய பூர்வீக காணிகள் விடுவிக்கப்படாமை என அதிகார ரீதியாக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் வருகின்றமையானது எங்கள் மக்களுக்கான நீதி இந்த நாட்டில் தொடர் தவாலுக்கு உட்படுத்தப்படுகின்றமையே குறிக்கின்றது தமிழ் தங்கள் தாயக பகுதியில் அரசியல் கலாச்சார பொருளாதார ரீதி ரீதியாக ஒடுக்கப்படுவதையும் நமக்கான நீதி மறக்கப்படுவதையும் நாம் உரத்து சொல்வதே போராட்டங்களின் தார்மீக நோக்கமாகும் இன்றளவும் தமிழர் நிலங்கள் இராணுவத்தின் ஆக்கிர ஆக்கிரமிப்புக்குள்ளேயே இருக்கின்றன வலியாமங் கிழக்கு காணிகள் இராணுவத்தி வலியாமங் கிழக்கு காணிகள் இராணுவத்தினரால் சுவீகரிக்கப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையிலேயே எங்கள் மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர் இந்த வேளையில் முத்தையன்கட்டு கொலைச்சம்பவத்துடன் தொடர்பட்ட இராணுவத்தினரை பிணையிலிருந்து விடுவிக்கப்பட்டமை அரசினுடைய சர்வாதிகாரத் தன்மையினையே வெளிப்படுத்துகின்றது தமிழ் மக்கள் கேட்பதற்கு யாரும் மற்ற எதிர்களாக சொந்த நிலத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர் ஆட்சிக்கு வரும் முன் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று வாக்கு கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் விடுவிக்க மாட்டோம் என்று கூறுகின்ற இந்த அரசினை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம் கொக்கு தொடுவாய் மற்றும் செம்மணி மனித புதைகோலிகள் புதைக்கோழிகளில் இருந்து சமூகத்தின் மீது மீதான இனப்படுகொலை வெட்ட வெளிச்சத்துக்கு வருவது தெரிந்தும் எதுவித நீதியும் இதுவரை கட்டப்படவில்லை மனித புதைக்கூலி பற்றி சமூகத்துக்கு வெளிப்படுத்தும் ஊடவி ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் தங்கள் சொந்த இனங்களுக்காக போராடுபவர்களை புலனாய்வுத் துறையினர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அதிகாரத்தின் உச்ச உச்ச கொடூரப் போக்கையை காட்டுகின்றன இந்த வேளையில் பீதியெங்கும் தங்கள் பிள்ளைகளின் புகைப்படங்களுடன் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதுவித நீதியுமற்று போராடி வருகின்றனர் யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் கடந்தும் இன்றளவும் நீதிக்கான தாய்ப்புகள் தணியப்படவில்லை அவர்களுக்கான நீதி மாறி மாறி மாறிவரும் எந்தவொரு அரசாங்கத்தினாலும் வழங்கப்படவில்லை வழங்கப்பட மாட்டாது இதனாலேயே வரும் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வடக்கு கிழக்கு வளைந்து வடக்கு கிழக்கு வளைந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கம் தங்கள் பிள்ளைகளை தேடி சர்வதேச நீதி விசாரணை கோரி போராட முனைந்துள்ளனர் வடக்கு கிட்டு வடக்கிலே கிட்டு பூங்காவிலிருந்து செம்மணி வரையிலும் கிழக்கிலே கல்லடிப்பாளத்திலிருந்து காந்தி பூங்கா வரையிலும் சர்வதேச நீதிக்கான மாபெரும் கணவ கவன போராட்டத்தை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளனர் அதற்கு மாணவர் மாணவர மாணவர்கள் ஒன்றியமாக நாம் அதற்கு ஆதரவினை வழங்கு வழங்கவுடன் பக்க பக்கவலமாகவும் இருப்போம் என்று சொல்லிக் கொள்கின்றோம் வழக்கு கிழக்கு வாழ் தமிழர் தேசமாக போராட்டம் காலத்திற்கு நாங்கள் அணிதிரள வேண்டுமென்று கோரிக்கை வைப்பதுடன் இந்திய அரசியல் அரசியலில் ஆர்வம் செலுத்தும் எங்கள் தமிழ் இளந்தலைமுறையினர் எங்கள் மக்களின் பிரச்சினைகளில் பெரிதும் அக்கறையின்றி இருப்பது மனவர்த்தத்துக்குரிய விடயமாகவே காணப்படுகின்றது எனவே எங்கள் நிலத்தினுடைய அரசியலை புரிந்து கொண்டு எங்கள் மக்களுக்காக காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக போராட்டக் களத்திற்கு அனைவரும் ஒன்று கூடி வர வேண்டும் என்று பல்கலை மாணவ ஒன்றியமாக நாம் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி